திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் முதலாவது புதன் மறைக்கல்வி உரை. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வசனங்கள் 1 தொடங்கி 9 முடிய. விதைப்பவர் உவமை. அதே நாளில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லாத பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எனது முதல் மறைக்கல்வி உரை கூட்டத்திற்கு உங்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். யூபிலி ஆண்டை முன்னிட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் இயேசு கிறிஸ்து நமது எதிர்நோக்கு என்ற தலைப்பில் தொடங்கப்பட்ட தொடர் மறைக்கல்வி உரையினை மீண்டும் நாம் தொடங்குவோம். எதிர்நோக்கை மீண்டும் பெற நமக்கு உதவும் இயேசுவின் உவமைகளை பற்றி இன்று நாம் சிந்திப்போம். ஏனெனில் உவமைகள் வரலாற்றில் கடவுள் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை காட்டுகின்றன. இன்று நான் முக்கியமான ஓர் உவமையை பற்றி எடுத்துரைக்க விரும்புகிறேன். ஏனெனில் இந்த உவமையே அனைத்து உவமைகளுக்கும் ஒரு வகையான அறிமுகமாக அமைகின்றது. அதுவே விதைப்பவர் உவமை. இந்த உவமையின் வழியாக இயேசுவின் தொடர்பு கொள்ளும் முறையை நாம் அடையாளம் காண முடிகிறது. இக்காலத்தில் நற்செய்தியை அறிவிப்பதற்கு இவ்வுவமையானது நமக்கு நிறைய கற்பிக்கிறது. இயேசு எடுத்துரைக்கும் ஒவ்வொரு உவமையும் அன்றாட வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதையையோ அல்லது அக்கதையிலிருந்து ஏதாவது ஒன்றையோ அல்லது அக்கதையின் ஆழமான அர்த்தத்திற்கோ செல்ல நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த உவமையானது நமக்கு கேள்விகளை எழுப்பி தோற்ற மாயைகளில் நின்றுவிட வேண்டாம் என்று நமக்கு வலியுறுத்துகிறது.
இக்கதையில், இவ்வுவமையில் நான் எங்கே இருக்கிறேன்? எந்த உருவம் என் வாழ்க்கைக்கு என்ன சொல்கிறது என்று நாம் நம்மையே கேட்டுக்கொள்ளலாம். உவமை என்ற சொல் முன்னால் எறிதல் என்று பொருள்படும் கிரேக்க வினைச்சொல்லான பரபாலியன் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த உவமையானது என்னை தூண்டுகிற ஒரு வார்த்தையை எனக்கு முன்னால் வீசுகிறது, என்னை நானே கேள்வி கேட்க தூண்டுகிறது என்ற அர்த்தத்தில் அழைக்கப்படுகிறது. விதைப்பவர் உவமை கடவுளின் வார்த்தையின் பரிணாமத்தை, பரிமாணத்தை, அது உருவாக்கும் விளைவு பற்றியும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றன. உண்மையில் நற்செய்தியில் இடம்பெறும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் வாழ்க்கை என்னும் நிலத்தில் வீசப்படும் விதை போன்றது. இயேசு தனது பணி வாழ்வில் மக்களுக்கு எடுத்துரைக்கும் கருத்துக்களில் பல முறை விதையை எடுத்துக்காட்டாக வெவ்வேறு அர்த்தங்களுடன் பயன்படுத்துகிறார். மத்தேயு நற்செய்தியின் 13ஆம் அதிகாரத்தில் இடம்பெறும் விதைப்பவர் உவமை மற்ற சில சிறிய உவமைகளின் தொடரை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றது. கோதுமை மணி மற்றும் களைகள், கடுகு விதை, வயலில் மறைந்திருக்கும் புதையல் என்னும் சில உவமைகள் நிலப்பரப்பில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றன. உவமையில் குறிப்பிடப்படும் மண் என்பது என்ன? அது நம் இதயம். இதயம் மட்டுமல்லாது உலகம், சமூகம், திரு அவை என எல்லா இடங்களிலும் கடவுளின் வார்த்தை பலனளிக்கிறது. வாழ்வின் ஒவ்வொரு யதார்த்தத்தையும் வாழ தூண்டுகிறது. விதைப்பவர் உவமையின் தொடக்கத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர் என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். ஏனெனில் அவரது வார்த்தை நம்மை கவர்கிறது, ஆர்வத்தை தூண்டுகிறது. பல சூழ்நிலைகளில் வாழும் மக்கள் பலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டனர். இயேசுவின் வார்த்தையானது பொதுவானது, எல்லோருக்குமானது. ஆனால் அவ்வார்த்தைகள் ஒவ்வொருவரிலும் ஒவ்வொரு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த சூழலானது உவமையின் அர்த்தத்தை நன்கு புரிந்து கொள்ள நமக்கு உதவுகிறது. சாதாரணமான எளிய மனிதரான விதைப்பவர் ஒருவர் விதைக்குச் செல்கிறார். ஆனால் விதை எங்கே விழுகிறது என்பதை அவர் பொருட்படுத்தவில்லை. பாதையில், பாறைகளில், முட்களுக்கிடையில் என விதைகள் கனி கொடுக்க வாய்ப்பில்லாத இடத்தில் கூட அவர் விதைகளை வீசுகிறார். இந்த அணுகுமுறையானது கேட்பவரை ஆச்சரியப்படுத்துகிறது. அது எப்படி என அவரை கேள்வி கேட்க தூண்டுகிறது.
நாம் வாழ்வில் நடக்கும் விடயங்களை கணக்கிட பழகிவிட்டோம். சில சமயங்களில் அது அவசியமானதும் கூட. ஆனால் அன்பில் இது பொருந்தாது. வீணாக விதையை வீசும் விதைப்பவரின் செயலானது கடவுள் நம்மேல் அன்பை வீசும் செயலுக்கான ஓர் உருவகமாகும். உண்மையில் விதையின் விதியானது பூமி அதை வரவேற்கும் விதத்தையும் அது தன்னை கண்டுபிடிக்கும் சூழ்நிலையையும் பொறுத்தது என்பது உண்மைதான். ஆனால் இந்த உவமையில் இயேசு நமக்கு சொல்லுவது, கடவுள் தம்முடைய வார்த்தையின் விதையை எல்லா வகையான மண்ணிலும், அதாவது நம்முடைய வாழ்வின் எல்லா சூழலிலும் வீசுகிறார். ஏனெனில் சில நேரங்களில் நாம் மிகவும் மேலோட்டமாக வாழ்பவர்களாக, திசை திருப்பப்பட்டவர்களாக, உற்சாகம் நிறைந்தவர்களாக, வரவேற்கப்படுகிறவர்களாக, வாழ்க்கையின் கவலைகளால் சுமையை தாங்குபவர்களாக இருக்கிறோம். கடவுள் நம்மில் நம்பிக்கையுடன் இருக்கிறார். உடனடியாகவோ அல்லது பின்னரோ விதை மலரும் என்று நம்புகிறார். நாம் சிறந்த மண்ணாக மாறும் வரை அவர் காத்திருக்கவில்லை. மாறாக எப்போதும் தாராளமாக நமக்கு தம்முடைய வார்த்தைகளை கொடுக்கிறார். ஒருவேளை அவர் நம்மேல் கொண்ட நம்பிக்கையை, ஏனெனில் இது கடவுளின் தாராள மனப்பான்மை மற்றும் இரக்கம் என்ற பாறையில் நிறுவப்பட்ட நம்பிக்கையை பார்ப்பதன் வழியாக சிறந்த மண்ணாக நாம் இருக்க வேண்டும் என்ற ஆசை நம்மில் தூண்டப்படுகிறது. விதையானது கனியை தரும் விதத்தை சொல்வதில் இயேசு தனது வாழ்க்கையை பற்றியும் பேசுகிறார். இயேசுவே வார்த்தையாகவும் விதையாகவும் இருக்கின்றார். கனி கொடுக்க விதை மடிய வேண்டும். எனவே இந்த உவமையானது கடவுள் நமக்காக விதையை வீணடிக்கவும் தயாராக இருக்கிறார். இயேசு நம் வாழ்க்கையை மாற்றுவதற்காக இறக்கவும் தயாராக இருக்கிறார் என்பதை எடுத்துரைக்கின்றார். வான் கோங் என்ற ஓவியரின் சூரிய மறைவு நேரத்தில் விதைப்பவர் என்னும் அழகான ஓவியம் எனக்கு நினைவிற்கு வருகிறது. சுட்டெரிக்கும் சூரியனில் விதைப்பவரின் அந்த உருவம் விவசாயியின் உழைப்பை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. விதைப்பவரின் முதுகுக்கு பின்னால் வான்கோங் முற்றிய தானியத்தை சித்தரித்துள்ளார். இந்த உருவமானது எதிர்நோக்கின் உருவமாக காட்சியளிக்கப்படுகிறது. ஒரு வகையில் விதையானது ஏற்கனவே கனி கொடுத்துள்ளது. எப்படி என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் விதை பலனளித்துள்ளது. இருப்பினும் காட்சியின் மையத்தில் விதைப்பவர் இல்லை.
அவர் ஓரமாக நிற்கிறார். ஒருவேளை அவர் சில நேரங்களில் இல்லாததாகவோ அல்லது தொலைவில் இருப்பதாகவோ தோன்றினாலும் வரலாற்றை நகர்த்துபவர் கடவுள் என்பதை நமக்கு நினைவூட்டுவதற்காக முழு ஓவியமும் சூரியனின் உருவம் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஏனெனில் பூமியின் நிலப்பகுதிகளை சூடாக்கி விதையை விதைக்க வைப்பது சூரியன்தான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையில் கடவுளின் வார்த்தை நம்மை வந்து அடைகிறது? அவருடைய வார்த்தையாகிய இந்த விதையை வரவேற்க எப்போதும் இறைவனுடன் அருளை நாம் கேட்போம். நாம் ஒரு வளமான மண் அல்ல என்பதை உணர்ந்தோமானால் நாம் சோர்வடையாமல் நம்மை ஒரு சிறந்த நிலமாக மாற்றுவதற்கு இன்னமும் அதிகமாக உழைக்கும்படி அவரிடம் கேட்போம். அனைவருக்கும் நன்றி.